நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வரை கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலனை விரிவாக பார்க்க போகிறோம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள் 7/6/2025 சனிக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி. இன்று பாண்டவ துவாதசி அல்லது ராம லக்ஷ்மண துவாதசி என்று சொல்வார்கள். இன்று சித்திரை நட்சத்திரம் காலை 9:40 வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். சந்திராஷ்டமம் மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாம் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்று பிறந்த நாள் காண இருக்கின்ற சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று குறையில்லாத வாழ்வு வாழ வேண்டும் என்று itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது சுவாதிங்கிற நட்சத்திரம் வந்து ராகு பகவானுடைய நட்சத்திரம் அது. அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணுமே வந்து ராகு பகவானுக்கு உரியவை. ராகுன்னு சொல்லும்போது வாழ்க்கையில் பிரம்மாண்டமான போக சுகங்களை அள்ளி கொடுப்பவர் ராகு. ராகுவும் சுக்கிரனும் தான் இந்த உலகாயத விஷய இன்பங்கள் எல்லாத்தையும் நம்மளை அனுபவிக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு பிராப்தத்தை கொடுக்குறவங்க அவங்க தான். எல்லாவற்றையும் பல மடங்கு பெருக்கி தருவது ராகுடைய இயல்பு. இப்போ இந்த சுவாதிங்கிற நட்சத்திரமும் ரொம்ப ஒரு உயர்ந்த நட்சத்திரம் அது சுவாதிங்கிறது. சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து என்ன செய்யலாம்னா, நீங்க மஞ்சள் அரளிப்பூ அதை கொண்டு சாமுண்டீஸ்வரி, சாமுண்டி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. அந்த மஞ்சள் அரளிப்பூவை கொண்டு சாமுண்டியை வழிபாடு பண்ணும்போது தேன் அபிஷேகத்துக்கு தரலாம். அப்படி இல்லைன்னா தேனியுடைய படம் நீங்கள் உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூங்கொத்து, பொக்கேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூங்கொத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்கள் உபயோகப்படுத்தலாம். அதே நேரத்தில் இந்த தேவி வழிபாடை நீங்கள் என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், பூராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் பண்ணலாம். அது வந்து உங்களுடைய நம்ம மனதில் இருக்கக்கூடிய என்ன ஆசைகளோ, என்ன நம்மளுடைய விருப்பமோ அதை நிறைவேற்றி தரும். சரி, இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், நண்பர்களுடன், உங்களுடைய சொந்தங்களுடன் எல்லோரோடும் இருந்து விருந்து விசேஷங்களுக்கு போய் நல்ல ஒரு இனிமையான பொழுது கழிக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அதனால காலம்புற ஆரம்பிச்சதுலேருந்தே நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு எலேட்டட் மூட்ல தான் இருப்பீங்க. எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறோம், ரொம்ப நாள் பார்க்காம இருந்த சொந்தங்களும் அந்த நண்பர்கள் வட்டமும் கூட இன்று சேர்ந்து ரொம்ப மனதுக்கு இனிமையான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே நேரத்தில் நீங்கள் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனோட இருப்பீங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன உங்கள் மனசை உறுத்துற மாதிரி இருக்கும்னா, தந்தையுடைய ஆரோக்கியம், சகோதரர்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை பிரயோகங்களோ அது வாக்குவாதங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ அதுல மட்டும் ஒரு சின்ன குறை தென்படுகிறது. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, சகோதர வர்க்கத்துடன், இளைய சகோதரம் பர்டிகுலரா சொல்லணும்னா அவங்களோட ஏதாவது நீங்க ஒரு பேசி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் அப்படின்னா அது ரொம்ப அப்படியே சாஃப்டர் நோட்ல கொண்டு போயிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதே போல தந்தையினுடைய ஆரோக்கியத்திலும் ரொம்ப ரொம்ப நீங்க கவனம் எடுத்துக்கக்கூடியது ரொம்ப நல்லது. அதாவது ரத்த சம்பந்தமான நோய் இருக்கு உங்களுக்கு, இல்ல உங்களுடைய அப்பாக்கே இருக்கு அப்படின்னா அதுல நீங்க வந்து ரொம்ப ஒரு கவனம் எடுத்துக்கக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். ஏன்னா ரத்த கொதிப்பு சம்பந்தமாகவோ இல்ல ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் முக்கியமான விஷயங்களினுடைய குறைபாடு காரணமாகவோ ஒரு மயக்கம், அந்த தலை சுற்றல் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு எல்லாத்தையுமே வாழ்க்கையில ரொம்ப நல்லா அனுபவிச்சிடணும். வாழ்க்கைங்கிறது வந்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியோட வாழறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுடைய மனதில் இன்று ரொம்ப தலை தூக்கி நிற்கும். அதே நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய இது ராசிப்படியே எப்பயுமே நமக்கு கேந்திரங்கள்ல சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். 4ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே நேரத்துல 10ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். இது ரெண்டுமே ரொம்ப ஒரு அருமையான விஷயம். தொழில் வகையில வந்து உங்களுக்கு நீங்க என்னெல்லாம் எதிர்பார்ப்புகள் மனதுல வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல வகையில நடந்து எண்ணம் போல் எல்லாமே ஈடேறக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்கின்றது. ஆனா உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப நீங்க கவனம் எடுத்துக்கணும். வேலை வேலைன்னே இருந்துட்டு நம்மளுடைய சுகம் அப்படின்னு வரும்போது தன் சுகம் தாயார் சுகம் அது ரெண்டுமே பாதிக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கு. அதே நேரத்துல அம்மாவோட ஏதாவது உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா அதை வந்து சாஃப்டா அவங்க கிட்ட பேசுங்க. ரொம்ப ஹார்ஷா அவங்க கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா அப்படியே ஒரு பாயிலிங் இதுலயே நீங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்களாலும் வந்து உங்களை அணுகி எந்த ஒரு பிரச்சனையும் சொல்ல முடியாது. அதனால தாயாருக்கு உங்களுடைய கவனம் ரொம்ப ரொம்ப தேவைப்படுற நாள். ஆனா நீங்க ரொம்ப அம்மாவுக்கு அனுசரணையா நடந்துக்கணும் இன்னைக்கு. அதான் நீங்க மனசுல வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு பல பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு இன்னைக்கு நிகழும். அதாவது நீங்க பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நல்லா படிச்சவங்களா, நல்ல அந்தஸ்துல இருக்கிறவங்களா, பெரிய பெரிய ஒரு உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம அவங்கள பார்த்து ரொம்ப மோட்டிவேட் ஆகக்கூடிய மனிதர்கள் நிறைய பேரை நீங்க இன்னைக்கு பார்ப்பீங்க. அவங்கள பத்தி கேள்விப்படுவீங்க, அவங்கள பத்தி புஸ்தகமா படிப்பீங்க. அப்போ அவங்களை பற்றிய ஒரு எண்ணம், அவர்களை பற்றிய ஒரு தாக்கம் உங்க மனதில் வந்து ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பை இன்னைக்கு ஏற்படுத்தும். சரி, நம்மளும் இவங்கள மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் நீங்க அவங்கள வச்சு நீங்க இன்னைக்கு மனசுல நினைச்சுப்பீங்க. அதே போல உங்களுடைய நட்பு வட்டம் விரியும். புதிய புதிய நபர்களுடைய சந்திப்பு நிகழும் போது என்ன ஆகும்னா அவங்க மூலமா நிறைய கான்டாக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அது வந்து வருங்காலத்துல உங்களுடைய வேலையாகட்டும் உங்களுடைய தொழிலாகட்டும் அதுல உங்களுக்கு பல நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் கொண்டு சேர்ப்பதாக அமையும். இவங்களோட அறிமுகம் கிடைச்சதே வந்து எனக்கு பெரிய அதிர்ஷ்டம், அவங்க மூலமா நான் இந்த மாதிரி விஷயங்களை கத்துண்டேன் அப்படின்னு நீங்க எதிர்காலத்தில் சொல்லக்கூடியதாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது.
அதே நேரத்துல இளைய சகோதர வகையில நீங்க அவங்க கிட்ட போய் ஏதாவது கோச்சுக்கிறதோ அவங்க கூட ஆர்கியூ பண்றதோ அதெல்லாம் பண்ணாதீங்க. அவங்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு செலவை எடுத்து பண்றதோ, இல்ல அவங்களுடைய ஆரோக்கியத்தை பத்தி ஒரு கவலைப்படுறதோ, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பத்தி நீங்க ஒரு கவலைப்படுறதோ, அந்த மாதிரியான விஷயங்களும் இன்னைக்கு நடக்கும். அதனால நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. நீங்க வந்து உங்களுடைய சகோதர வர்க்கத்திற்காக, அதே போல உங்களுடைய ரத்த பந்த சொந்தங்களுக்காக நீங்க வந்து இன்னைக்கு கொஞ்சம் எதிர்பாராத சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு விரயங்கள் எக்கச்சக்கமாகும். என்னடா அது எப்ப பாரு செலவாகவே இருக்கே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ரொம்ப கடுப்பாகும் இன்னைக்கு. அதாவது ஆரோக்கியத்துக்காக நம்ம செலவு பண்றதுங்கிறது வந்து சில சமயம் நம்ம ரெகுலரா எடுத்துக்கிற மெடிக்கேஷன் சொல்லிட்டு அதை கூட நம்ம பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாம எது எதுக்காகவோ செலவு இன்னைக்கு வந்து வரிசையா கியூ கட்டி நிற்கும். வேலை தொழில் சம்பந்தமாகவும் அது சில எதிர்பாராத செலவுகள் வரும். தொழிலில் வந்து ஏற்கனவே ஒரு பொருளை வாங்கி வச்சிருப்போம், இல்லை அது ஸ்டாக் வந்து இப்போதைக்கு தேவைப்படாத நம்ம மனசுல ஒரு அனுமானம் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு வேஸ்டேஜோ ஏதோ ஒரு வெட்டி அது வந்து விரயமாகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, வீணா போறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்து புதுசாக அதையே நம்ம திருப்பி பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான சில எதிர்பாராத செலவுகள் அதெல்லாம் தொழில் வகையில உங்களுக்கு நடக்கும். அதே போல வேலை செய்யற இடத்துலையும் செஞ்ச வேலையவே திருப்பி செய்யற மாதிரியோ, நம்ம அதுக்கு நம்ம போட்ட அந்த எனர்ஜியும் டைமும் வேஸ்ட்டு, நம்ம அதை திருப்பி தான் அதை செஞ்சாகணுங்கிற மாதிரியான ஒரு நிலைமையும் இன்னைக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து மனதில் வந்து ரொம்ப ரொம்ப அழுத்தங்கள் ஜாஸ்தியாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. வாகனங்கள் வகையிலும் வந்து சில எதிர்பாராத செலவுகள் வந்து பயமுறுத்தும் உங்களுக்கு. சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போஸ்ட்போன் பண்ணி வைப்பீங்க. அதை அம்மா இல்லாட்டி மாமியாரோட ரொம்ப கருத்து மோதல் வரும். அதனால நீங்க கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுங்க இன்னைக்கு. நீங்க உங்களை வந்து மியூட் மோட்ல வச்சுட்டீங்கன்னா வீட்டுல பிரச்சனையே இருக்காது. ஏன்னா நீங்க வந்து அதை வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்களுடைய மாமியாரோட உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கருத்து மோதல் வரும். அப்ப கணவனோ மனைவியோ அவங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணன்னு தெரியாம முழிப்பாங்க. அதனால அந்த பிரச்சனைக்குள்ள நீங்க தலையிடாம உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பண்ணிக்கோங்கிற மாதிரி சைலண்ட் ஆயிட்டீங்கனாலே பிரச்சனை பெருசாகாது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து இப்போ செவ்வாய் உட்கார்ந்துடுறாரு இல்லையா, இளைய சகோதர வகையில உங்களுக்கு பல ஆதாயங்கள் நல்லா கிடைக்கும். அவங்களுக்காக நீங்க ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறதோ, அவங்க உங்க மேல ரொம்ப ஒரு பாசத்தோட நடந்துக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனாலும் அதற்குள்ளேயே ஒரு சின்ன மனக்குறையும் இழையோடும். அது வந்து உங்க சைடாகவும் தப்பு இருக்கலாம், இல்லை அவங்க சைடாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே சிம்ம ராசிக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல் மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து ரொம்ப பெருசா கை கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. குரு பகவான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கார். அதனால அதாவது சனி பகவானுடைய தொந்தரவும் பெருசா எதுவும் இருக்காது உங்களுக்கு. கொஞ்ச நாளைக்கு வந்து அவர் ராகுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவுல தான் சனி பகவான் இருக்கார். அதனால ரொம்ப பெருசா எந்த தொந்தரவையும் உங்களுக்கு கொடுத்துட மாட்டார். ஆனாலும் அவருடைய அந்த இயல்பான என்ன பலனை தரணுமோ அந்த எதிர்பாராத விஷயங்களையோ சில மனக்கசப்புகளையோ வருத்தங்களையோ அவர் கொடுக்க தான் கொடுப்பார். அதனால குடும்பமாகட்டும் உங்களுடைய அந்த ரத்த பந்த உறவுகளாகட்டும் அதுல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட பட்டும் படாமலும் ஒரு தாமரையில தண்ணி மாதிரி நீங்க நடந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அதே நேரத்துல ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில வந்து இப்ப செவ்வாயும் உட்கார்ந்தாச்சு, அங்க ஏழாம் இடத்துல இருந்து ராகுவும் பாக்குறார், கும்ப ராகுவும் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ இந்த செவ்வாய் போய் சனி பகவானையும் தொடர்பு கொள்றார், எட்டாம் இடத்து சனி பகவானை.
அப்போ திடீர் திடீர்னு ஏதாவது உடம்புல ஒரு ஆரோக்கிய தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பார், சரியான மாதிரி இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு ப்ராப்ளம் வரும், அதுக்கு திருப்பி ரிப்பீட்டடாக மெடிக்கேஷன் எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால எப்பயுமே அதில் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. சரியா செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்களா ஈஸியாக விடாம ஒரு ரொட்டீனாக ஒரு செக்கப் வச்சுக்கிறதோ, ரொட்டீனாக மருந்து சாப்பிட்றதோ, இல்லை என்ன அதுக்கு உண்டான கவனிப்பு என்ன நீங்கள் கொடுத்துக்கணுமோ அதில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மற்றபடி எதிர்பாராத பல வருமான வாய்ப்புகளும் உண்டு, அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதுசாக வந்து இதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து நிற்கும் இன்னைக்கு. அதன் மூலமாக மனதில் கொஞ்சம் சந்தோஷமும் இழையோடி கொண்டிருக்கும். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு நீங்க பிளான் பண்ணி செய்யற விஷயங்களை விட, எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்களை விட எதிர்பாராமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களே இன்றைய நாள் மிக அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு திட்டமிடுதல்ங்கிறது நீங்க எப்பயுமே கரெக்டா பண்ணி வைப்பீங்க. அதுல வந்து நிறைய உங்களுக்கு தாமதங்கள் இருக்கும், தடைகள் இருந்தால் கூட இப்ப சமீப காலமாக இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற விஷயங்களை விட திடீர்னு பண்ணுவீங்க, அது உடனே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா ஒரு சக்சஸ் கொடுத்துரும். அதனால வேலை செய்யற இடத்திலும் சரி, உங்களுடைய தொழில் ஸ்தாபனமாகட்டும், அங்கேயும் ரொம்ப மகிழ்ச்சியோடவே நீங்கள் இருப்பீர்கள். மற்றபடி இளைய சகோதரத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அவங்களால ஒரு சின்ன ஒரு கோல்டு வார்னு சொல்ற மாதிரி ஒரு சின்ன மனக்கசப்பு வந்து விலகும். அவங்களுக்காக எதிர்பாராத செலவு பண்றதோ இல்லாட்டி பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு தேவையில்லாம யாரோடையும் நீங்க வந்து ஒரு விரோத பாவத்தை வளர்த்திருக்க கூடாது. அதாவது யார்கிட்டயாவது பேசும்போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு ப்ரிஜடிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அவங்கள பத்தின நம்மளே ஒரு முன் அனுமானம் பண்ணிக்கிறது, இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சாதாரணமா அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க பழகுங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஜஸ்ட் ஒதுங்கி போயிடுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றும். ஏன்னா எதிராளி வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள ஒரு குறை வரும், அதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய அதை பழகக்கூடிய நட்பு வட்டம் இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும். அதாவது நிறைய நேரம் நம்ம உட்காந்து எதிர்பாலினத்தவரோட உட்காந்து நம்மளுடைய பழக்கத்திற்காகவும் இதற்காகவும் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய நேரத்தை எல்லாம் விரயம் பண்ணிட்டு நம்மளோட பேரை கெடுத்துக்காம இருக்கணும். எப்பயுமே இந்த ஏற்கனவே சொன்னதுதான், ராகு சுக்கிரன் செவ்வாய் அந்த காம்பினேஷன்லாம் கொஞ்சம் கவனத்துடன் நம்ம கையாளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எப்பயுமே இந்த 5 7 9 11 இதுலலாம் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டது அப்படின்னா அந்த நேரத்துல நம்மளுடைய நட்பு வட்டம், பழக்க வழக்கம், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்க, புதுசா யாரை பாக்குறோம் அவங்க மேலெல்லாம் வந்து சட்டுன்னு அவங்களை நம்பி பழகிடாம இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு போனோம்னாலே நல்ல பலனை கொடுக்கும். அதே நேரத்துல பல பேருக்கு திருமணத்திலிருந்து மறுமண முயற்சி செய்யறாங்க இல்லையா, முதல் கல்யாணம் எனக்கு தோல்வி ஆயிடுது, இப்ப நான் மறு திருமணத்துக்கு பாக்குறேன், இரண்டாம் திருமணம் இல்லது அது மூன்றாவது திருமணம், அந்த மாதிரி பாக்குறவங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கோ உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லைஃப் பார்ட்னரை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வேலை தொழில் இதை பத்தி தான் உங்களுடைய கவனம் ஃபுல்லாவே இருக்கும். அதனால ஆரோக்கியத்தை கோட்டை விட்டுறாதீங்க. வேலையில வந்து புதிய புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து குமியும். நல்ல ஒரு பேர் கிடைக்கும் உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல. அதே போல நீங்க செய்து கொண்டிருக்கிற சுய தொழிலா இருந்தது அப்படின்னா, இல்ல நீங்க ஒரு இடத்துல வந்து நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்ல பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப அட்டகாசமா இப்ப போகும் உங்களுக்கு. அதே நேரத்துல பெண்கள் வகையில சில விரோதமும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால லேடிஸோட சண்டை போட்டுக்காதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ணாங்கன்னா ஒதுங்கி போயிடுங்க. இது வந்து சுக்கிரன் சரியில்லாத நிலைமை. அதே நேரம் யாரை நம்பி அவங்க நமக்கு கை கொடுப்பாங்க நம்ம நினைப்போமோ அவங்களே நம்மளை கை விட்டுருவாங்க. அதனால அந்த விஷயங்களை மட்டும் ஒரு நட்புல வந்து நீங்க ரொம்ப எதிர்பார்ப்பை வச்சுக்காம பழகுறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்துல யாராவது கணவன் மனைவிக்கு வந்து இடையில ரொம்ப பனிப்போரா இருக்கு, சண்டையா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இடையில இருக்கிற உறவு நிலையும் கொஞ்சம் கொஞ்சமா சீராகக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்கு. ஆரோக்கியத்துல இது நாள் வரைக்கும் இருந்து தொந்தரவு எல்லாமே போகும். அப்பாவுக்கு வந்து உடம்புல ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் அதுவுமே வந்து சரியாகக்கூடிய நாளாக தான் இந்த நாளும் அமைந்திருக்கின்றது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு வந்து இது நாள் வரையில ஏதாவது ஒரு இதுவா ஸ்மூத்தா போயிட்டு இருந்ததுன்னா அதுல வந்து ஒரு நெருடல் விழும் இன்னைக்கு. இல்லை ஏற்கனவே கொஞ்சம் சுமாரா போயிட்டு இருக்குன்னா அது கொஞ்சம் பெட்டர்மெண்ட் ஆகும். அந்த மாதிரி ரெண்டுமே 50-50 நடக்கக்கூடிய நாள். மனைவி அல்லது கணவன் செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து நமக்கு அது நல்லதா நினைச்சு அவங்க செய்வாங்க. ஆனா அதுவே வந்து நமக்கு கொஞ்சம் சாதகமற்ற ஒரு பலனை கொடுக்குற மாதிரியோ நம்ம மனசுக்கு பிடிக்காத மாதிரியோ நம்ம வந்து அதை பத்தி நினைப்போம். அதனால என்ன விஷயமா இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பல புதிய சந்திப்புகள், புதிய நட்பு வட்டம் விரியும் உங்களுக்கு. புதிய புதிய கான்டாக்ட், பர்டிகுலரா இந்த எழுத்து, கம்யூனிகேஷன், படம் வரைகிறது, இந்த ஓவியம், சிற்பக்கலை, இந்த மாதிரி மற்ற ஆர்ட், இது எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து குமியும். பல பேருடைய புதிய தொடர்புகள் மூலமாக புதிய புதிய, அதாவது நம்மளை வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிப்போம். நம்மளை வந்து நிறைய ஒரு புதிய சூழ்நிலை போய் நம்மளை போய் உட்கார வச்சு பழக்கப்படுத்திக்கும் போது நமக்கு உலகமே வந்து நமக்கு முன்னாடி பிரம்மாண்டமா பெருசா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரமிப்பு நம்ம மனசுல உருவாகும். அது எல்லாத்தையுமே நீங்க வந்து இந்த மாதிரி அது வந்து ஒன்ஸ் இன் லைஃப் டைம் தான் கிடைக்கும். அதனால இந்த மாதிரியான அருமையான வாய்ப்புகளை வந்து நீங்க வந்து கோட்டை விட்டுறாம அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. எப்பயுமே நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படிங்கும்போது அந்த வாய்ப்புகளை மட்டும் நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நடுவுல வரக்கூடிய சின்ன சின்ன தடைகளை பத்தியோ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கிறத பத்தியோ நீங்க அங்கேயே ஸ்டாக்னேட் ஆகி நின்னீங்கன்னா உங்களால அடுத்த லெவலுக்கு போக முடியாது. ஏன்னா கடந்த ஒரு வருடமா நீங்க எவ்வளவு சஃபர் பண்ணீங்கிறது தனுசு ராசிக்காரர்கள் யோசிச்சு பார்க்கணும். ஒரு நல்ல வேலை கையில இருந்த வேலையை விட்டுட்டு வந்து நம்ம வெளியில நின்னதோ, கோவத்தை பேப்பர் போட்டுட்டு வந்து அடுத்து இப்ப மாச கணக்கா வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களோ அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதனால இப்ப இருக்கக்கூடிய இந்த காலம் ரொம்ப பொற்காலம், அருமையா அதை உபயோகப்படுத்திக்கோங்க.
மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை பத்தி இன்னைக்கு நீங்க ரொம்ப சிந்திப்பீங்க. அது உங்களுக்கு ஆதாயமும் தரும். பல பேருக்கு உங்களுடைய வேலை அல்லது தொழில் நிமித்தமாக சிறுதூர பிரயாணங்களையோ மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படலாம். சில பேருக்கு ஒரு 2-3 நாள் போய் வெளியில தங்க போறேன் குடும்பத்தை விட்டு அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகளும் வரும். அதே நேரத்துல பல சுப செலவுகளையும் நீங்க பண்ணிப்பீங்க. உங்களுடைய தேவைக்காகவும் உங்களுடைய வேலை அல்லது தொழிலுக்காகவும் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல லாபங்கள் தான் வரும். அதுல எந்த குறைவுமே இருக்காது. தொழில வந்து சில புதிய ஒரு இந்த மாதிரின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. நல்ல விதமாகவே அதுவும் ரன் ஆகும். அதுல எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. அதாவது குடும்பத்துல வந்து அடுத்தவங்க கூட நீங்க பேசுற விஷயங்களாகட்டும், அது வந்து சரியான நபர்கிட்ட வந்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை சரியான நேரத்துல எடுத்து சொல்லுங்க. ஏன்னா ஒரு தப்பான டைமிங்ல போய் நம்ம ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கும் மனக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேச்சில் வார்த்தைகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. அப்படி ஒன்றும் 2 நாள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. சின்ன சின்ன ஆரோக்கிய தொந்தரவுகள், தாயார் வகையில சில மனக்குறைகள் அந்த மாதிரி இருந்திருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ அது எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய வேலையில நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன் தரும். பித்ரார்ஜித்த சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டி இருந்ததுன்னா அதுக்கு உண்டான அந்த லீகல் விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா போகும். அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை தென்படும். அப்பாவுக்கு வந்து நீங்க ஏதாவது அதாவது தகப்பனார் வகையில ஏதாவது உங்களுக்கு நீங்க அவருக்காக நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்திருந்தாலோ அதெல்லாமே நல்ல விதமா முடியும். பல பேர் வந்து வெளியூர் வெளிமாநிலத்துல போய் படிக்கிறதுக்காக நீங்க வந்து ஒரு எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்ல வீடு வாங்கினதுக்காக ஒரு லோன் அப்ளை பண்ணி பண்றோம் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு அழகா நீங்க எடுத்து பண்ணலாம். அதுக்கு ரொம்ப ஒரு சாதகமான சூழ்நிலை. நீங்க போற இடத்துல நீங்க எடுக்கிற முயற்சிக்கு நல்ல விதமான பதில்கள் பாசிட்டிவா உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாள் தான் இது. மீனராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால என்ன பண்ணணும்னா பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். சந்திரன் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். இருந்தாலுமே நீங்க வந்து பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு பெரிய முடிவுகள் எதையும் எடுக்காம இருக்கிறது நல்லது. இப்ப தாத்தா வழி விஷயங்கள் ஏதாவது, இல்லாட்டி குழந்தைகள் வழி விஷயங்கள், இதுலலாம் வந்து கொஞ்சம் அப்படியே சைலண்டா அமைதியா இருந்துகிட்டீங்க அப்படின்னாலே அதுவே அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது வந்தா தானே சால்வ் ஆயிடும். நம்ம போய் அதை எடுத்து ஏதாவது நம்ம செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி செய்யும் போது மட்டுமே அந்த சூழ்நிலை வந்து கொஞ்சம் சாதகமற்றதாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இத்தனை நாள் கட்டி காத்து இந்த பேரை நான் காப்பாத்தி வச்சுட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் அவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மனக்குறை தோணும். அது எல்லாமே மாறணும் அப்படின்னா நீங்க கூடிய மட்டும் வந்து நீங்களே எந்த விஷயத்துலையும் போய் உங்களை இன்வால்வ் பண்ணிக்காம அப்படியே மளமளன்னு அந்த இடத்த விட்டு ஒரு பிரச்சனை வரப்போறதுனாலே அந்த இடத்த விட்டு நீங்க நகர்ந்து போயிட்டீங்கனாலே அங்க வந்து அதோடைய தீவிரத்தன்மையை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். மற்றபடி நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுத்து பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆரோக்கியமும் சரியாக இருக்கும். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் வந்துடாது. அதனால கொஞ்சம் ஏதாவது திட்டமிட்ட பிரயாணம் ரொம்பவே ப்ரீ பிளான்டாக இருக்குது, ரொம்ப முக்கியம் அப்படின்னா மட்டும் அதை பண்ணுங்க. மற்றபடி தேவையில்லை அப்படிங்கும்போது அந்த பிரயாணத்தை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இல்லைன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுடைய தொழிலாகட்டும், வேலை செய்யும் இடமாகட்டும், அங்கெல்லாம் வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே நல்லா போகும். வேலை செய்கிற இடத்துல வருமானம் நல்லா இருக்கும். அந்த வருமானத்துக்காக நம்மளுடைய ஃபுல் அந்த என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய மனதையும் உடலையும் முழுசா அப்படியே அதுக்கே அர்ப்பணிப்பு பண்ணி நீங்க இன்னைக்கு வேலை பண்ணுவீங்க. உயிரை கொடுத்து வேலை செய்யறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. உழைப்பு வந்து உங்களை கசக்கி பிழியும். ஆனா அதையும் நீங்க ஒரு இஷ்டத்தோட நீங்க பண்ணினீங்க அப்படின்னா அதுவே இன்றைய சந்திராஷ்டமத்துக்கு ஒரு தீர்வாகவே அமைந்திரும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் அப்படிங்கறத விரிவா பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.